வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருப்பவர்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலும் பதினொன்றாம் வகுப்பு செல்லவிருக்கிற மாணவர்கள் தமிழ் திறனறி தேர்வில் மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பெறுவதற்கு உரிய அந்த தமிழ் திறனறி தேர்விற்கு தயார் செய்யக்கூடிய வகையிலும் பத்தாம் வகுப்பு பாடப்பகுதிகள் உங்களுக்கு ஒவ்வொரு காணொலியாக படப்படுகிற போடப்பட்டுள்ளது. இது முதல் இயலில், அதாவது புதிதாக உருவாக்கப்பட்ட பாடப்புத்தகத்தில் முதல் இயலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இரண்டு பகுதிகள் ஏற்கனவே காணொலியாக போடப்பட்டுள்ளது. இது மூன்றாவது பகுதி காலக்கணிதம். ஆசிரியர் யாருன்னா கண்ணதாசன். ஆசிரியர் கண்ணதாசன். அவரை குறித்து நூல்வெளி பகுதி பார்த்துடலாம். காலக்கணிதம் எனும் இப்பாடப்பகுதி கண்ணதாசன் கவிதைகள் எனும் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. கண்ணதாசனுடைய இயற்பெயர் வந்து முத்தையா அப்படிங்கிறது. சிவகங்கை மாவட்டத்தில் சிற்றூராக இருக்கக்கூடிய சிறுகூடல்பட்டியில் பிறந்தவர். பெற்றோர் சாத்தப்பன் விசாலாட்சி அப்படிங்கிறவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதி இவர் திரைப்பாடலாசிரியர் ஆனார். திரையுலகிலும் இலக்கிய உலகிலும் சிறந்து விளங்கியவர் யாருன்னா கண்ணதாசன். கவியரங்க கவிஞராகவும் பேச்சாளராகவும் திகழ்ந்தவர் கவிஞர் கண்ணதாசன். தனது திரைப்பட பாடல்கள் வழியாக எளிய முறையில் மெய்யியலை, பிலாசபி ரொம்ப எளிதாக மக்கள் மத்தியில் இந்த கருத்துக்களை புகுத்தியவர் இவர் தான். சேரமான் காதலி என்ற புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். இவர் வந்து தமிழ்நாடு அரசின் அரசவை கவிஞராகவும் இருந்துள்ள அந்த சிறப்பும் இவருக்கு உரியது. நூல்வெளி பகுதி பாருங்க. மனிதன் தனி மனிதனுடைய சமுதாயத்தின் சமுதாயத்தினுடைய வாழ்வியல் நெறியில் தெளிந்த சாரம். மனிதம் என்பதன் இலக்கணமானவன் நல்ல கவிஞன். பாருங்க, மனிதம் என்பதன் இலக்கணமானவன் நல்ல டேஸ்னு கொடுத்தாச்சுன்னா நம்ம இதில் வந்து என்ன செய்யலாம், நல்ல மனிதன் அப்படின்னு எழுத வேண்டி வரும். பாருங்க, கவிஞன் அப்படிங்கிறது. அடுத்ததாக கவிமனம் எதை எதை சரி என்று கருதுகிறதோ அதை துணிந்து சொல்லும். செல்வத்திற்கோ பதவிக்கோ அடிபணியாது. பிறருக்கு பகிர்ந்து கொடுக்கும் மாற்றம் என்பது மனிதத்தின் இயல்பு. எதையும் மறைக்காமல் துணிந்து சொல்வது மனிதத்தின் இயல்பு. மனிதமும் கவித்துவமும் ஒன்றிணைந்த நிலையே கவிதையின் சாரம் என்றழைக்கப்படுகிறது. கவிஞன் யானோர் காலக்கணிதம் கருபடு பொருளை உருபட வைப்பேன், புவியில் நானோர் புகழுடை தெய்வம். நல்ல முக்கியமான வரிகள்லாம் நிறைய இருக்கு. பொன்னினும் விலைமிகு பொருளென் செல்வம், இவை சரி என்றால் இயம்புவதன் தொழில். இவை சரி என்றால் இயம்புவதன் தொழில் யாருடைய தொழில்னா கவிஞனுடைய தொழில். பாருங்க, இந்த வினாக்கள்லாம் வந்திருக்கு ஏற்கனவே. ஆக்கல் அளி அழித்தல் அழித்தல் இம்மூன்றும் அவனும் யானும் அறிந்தவை அறிக.
அவனும் யானும் யாரு? கவிஞனும் இறைவனும். ரெண்டு பேரையும் ஒன்றா அவர் நினைச்சிறாரு சொல்றாரு. பதவி வாழுக்கு செல்வர் கையில் சிறைப்பட மாட்டேன், செல்வர்களுக்கு அடங்கி நான் வாழ மாட்டேன். பதவி வாழுக்கும் பயப்பட மாட்டேன். பாசம் மிகு மிகுத்தேன், பற்றுதல் மிகுத்தேன், ஆசை தருவன அனைத்தும் பற்றுவேன். உண்டாயின் பிறர் உண்ணத் தருவேன், இல்லையின் எமர் இல்லம் தட்டுவேன். வண்டா எழுந்து மலர்களில் அமர்வேன். வண்டாக எழுந்து மலர்களில் அமர்வது யார் அப்படின்னா கவிஞன். வாய்ப்புற தேனை ஊர்ப்புறம் தருவேன். பண்டோர் கம்பன் பாரதி தாசன் சொல்லாதன சில சொல்லிட முனைவேன். பண்டோர் எனக்கு முன்பாக இருக்கக்கூடிய கம்பன், பாரதி, பாரதிதாசன் அவர்கள் சொல்லாததை சொல்லிட நான் முனைவேன். புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. இந்த வரியெல்லாம் பாடலில் இடம்பெற்றிருக்கிற தேர்வுகளில். இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு, கல்லாய் மரமாய் காடு மேடாக மாறாதிருக்க யான் வனவிலங்கல்லன். மாற்றமே இல்லாமல் அப்படியே இருக்கிறதுக்கு நான் வனவிலங்கல்லன் அப்படின்னு சொல்றாரு. மாற்றம் என்பது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன். எவ்வவை தீமை எவ்வவை நன்மை என்பதறிந்து ஏகுமென் சாலை. தலைவர் மாறுவர் தர்பார் மாறும், தலைவர்கள் மாறுவார்கள், அரசியல் ஆட்சியும் மாறும். தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம். தத்துவங்கள் அல்லல்ல குறையாத அட்சய பாத்திரமாக இருக்கிறது. கொள்வோர் கொள்க, குறைப்போர் குறைக்க. கொள்வோர் என்னை ஏற்றுக்கொள்பவர் ஏற்றுக்கொள்ளவும், என்னை தூற்றுபவர் தூற்றுவோம். என்ன சொன்னாலும் உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது. வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை என்னுடைய உடம்பை தொடாது. நானே தொடக்கம், நானே முடிவு, நான் உரைப்பது தான் நாட்டின் சட்டம். எவ்வளோ ஒரு ஆணித்தரமான அழுத்தம் திருத்தமாக தெளிவாக தன்னுடைய கருத்தை அவர் வெளியிட்டிருக்கிறார். இது கண்ணதாசனுடைய படைப்பு. அடுத்து இதிலே பாருங்க, நமக்கு ஒரு சில கவிதைகள் கொடுத்துருக்காங்க. கவி சக்கரவர்த்தியும் கவியரசும். நதியின் பிழையன்று நறும்புணலின்மை அற்றே பதியின் பிழையன்று பயந்து நம்மை புறந்தாள். மதியின் பிழையன்று மகன் பிழையன்று மைந்த விதியின் பிழை நீ இதற்கென்னை வெகுன் வெகுண்டதென்றான். இது கம்பருடைய வரிகள். கண்ணதாசன் நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமல்ல, அதான் நதியின் பிழை என்று அப்படிங்கிற மாதிரி அவர் நதி செய்த குற்றமல்ல அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காரு கண்ணதாசனுடைய. இது ரெண்டையும் ஒப்பிட்டு பாடல்களாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. கீழே இருக்கிற இந்த பாடலும் கண்ணதாசனுடைய. கதிர்வெடித்து பிளம்பு விழ கடல் குதித்து சூடேற்ற முதுமை மிகு நிலப்பிறப்பின் முதற் பிறப்பு தோன்றிவிட நதி வருமுன் மணல் தருமுன் நலமுலர்த்த தமிழணங்கே பதிமதுரை பெருவெளியில் பாண்டியர் கை பார்த்தவளே. தமிழ் மொழியை குறித்து சொல்றாரு. நின்னை யான் வணங்குவதும் நீ என்னை வாழ்த்துவதும் அன்னை மகற்கிடையே அழகில்லை என்பதனால் உன்னை வளர்த்து வரும் ஒன்புகழ் சேர் தன் புலவர் தன்னை வணங்குகின்றேன் தமிழ் புல புலவர் வாழியரோ.
தமிழ் புலவரை வாழ்த்துகின்றேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்றார், கவியரங்க கவிதையை சொல்றே சொல்லியிருக்காரு. இது கவி கவிஞர் கண்ணதாசனுடைய வரிகள். இந்த வரிகள் எல்லாம் ஒரு சில வரிகளை நம்ம எடுத்து பாடிக்கொள்வது சிறப்பாக, மனனம் செய்து கொள்வது சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு சில வரிகளை கொடுத்து வினாக்கள் கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சரி, நன்றி.